அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனின் அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு, பாலஸ்தீனின் Gaza பகுதியில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ச்சியாக நடத்தி வந்த தாக்குதல்கள் தற்போது தற்காலிகமாக நிறுத்தப்பட்டு யுத்த நிறுத்தம் இன்று நாற்பதாவது நாளை தாண்டியுள்ளது. இந்த சூழ்நிலையில் கூட இஸ்ரேல் Gaza வின் அப்பாவிகள் மீது யுத்த நிறுத்தத்தை மீறி தாக்குதலை நிறுத்திய பாடில்லை. இன்று மட்டும் நடத்தப்பட்ட தாக்குதலில் ஏழு அப்பாவிகள் கொல்லப்பட்டு முப்பத்தி இரண்டு பேர் படுகாயமடைந்திருக்கிறார்கள் என்ற செய்திகளை Gaza வில் இருக்கும் அல் ஜசீரா பத்திரிகையாளர்கள் தெரிவித்துள்ளனர். இதையும் Gaza சுகாதார அமைச்சகம் அதிகாரப்பூர்வமாக உறுதிப்படுத்தியுள்ளது. யுத்த நிறுத்தம் இருந்தாலும் அதை மீறி இஸ்ரேல் தாக்குதல்களை செய்து கொண்டே இருக்கிறது. இதனை கவனிக்க வேண்டிய நடுவர் நாடுகள் கண்டும் காணாதது போல் இருப்பது மிகவும் கவலைக்குரியது. இந்த சூழலில் பாலஸ்தீனின் மனித உரிமைகள் தொடர்பான ஐநா ஆணையாளராக செயல்படும் பிரான்சிஸ்கா அல்பானேஸ் அவர்கள் வெளியிட்ட ஒரு அறிக்கையில், நேற்று பாதுகாப்பு கவுன்சிலில் நிறைவேற்றப்பட்ட Gaza தொடர்பான ஆணையம் அமைக்கும் தீர்மானம் என்பது சர்வதேச விதிமுறைகளுக்கு முரண்பானது என்று அவர் கூறியுள்ளார். அவர் விளக்கும் போது, இந்த தீர்மானத்தால் ஐரோப்பிய ஒன்றியமும் அதன் உறுப்பு நாடுகளும் பாலஸ்தீனத்திற்கான சர்வதேச பொறுப்புகளை நிறைவேற்றுவதற்கு தடையாக இருக்கும் என்கிறார். ஏனெனில் Gaza வுக்கு உதவ வேண்டும் என்றால் இந்த புதிய Gaza ஆணையம் மூலமே செய்ய வேண்டும் என்கிற நிர்பந்தம் உண்டாகிறது. இதனால் Gaza மக்களுக்கு அநியாயம் செய்யப்படுகிறது என்று அவர் வலியுறுத்தியிருக்கிறார். பிரான்சிஸ்கா அல்பானேஸ் மேலும் கூறுவது, வெஸ்ட் பேங்க் பகுதியில் எண்பது ஆண்டுகளுக்கு இல்லாத அளவுக்கு அப்பாவிகள் மீது இஸ்ரேல் அழிப்பு நடவடிக்கைகளை செய்து வருகிறது. அப்பாவிகள் நிலங்களை அபகரிக்கிறார்கள், அவர்கள் மீது தாக்குதல் நடத்துகிறார்கள். இன்று மட்டும் நூற்றி இரண்டு Palestine அப்பாவிகள் வெஸ்ட் பேங்கில் கைது செய்யப்பட்டுள்ளனர். ரஃபாவிலே இப்போதைய நிலையில் இருபது சதவீதமான மக்கள் கொல்லப்பட்டு அல்லது படுகாயமடைந்துள்ளனர். மீதமுள்ள எண்பது சதவீதமான மக்கள் வீடுகள் இல்லாமல், தண்ணீர் இல்லாமல் இடிபாடுகளுக்குள் வாழ்ந்து வருகிறார்கள். முழு நகரமே அழிவின் நடுவில் துன்பப்படுகிறார்கள். இது போன்ற மனிதாபிமான சூழ்நிலையில் அமெரிக்கா பாதுகாப்பு கவுன்சிலில் கொண்டு வந்த இந்த தீர்மானம் சர்வதேச சட்டங்களுக்கு முரணானது, பாலஸ்தீனத்திற்கு நன்மை தராது என்று அவர் மறுபடியும் வலியுறுத்தியிருக்கிறார். இதைத் தொடர்ந்து இன்றைக்கு உலகமே கவனித்துக் கொண்டிருக்கும் ஒரு மிக பரபரப்பான சூழ்நிலை என்னவென்றால், திடீரென்று லெபனான் பகுதிகளில் இஸ்ரேல் பாரதூரமான வான்வெளி தாக்குதல்களை ஆரம்பித்துள்ளது. இஸ்ரேலுக்கும் லெபனான் அரசாங்கத்துக்கும் இடையில் கடந்த ஆண்டு நவம்பர் மாதத்தில் ஒரு ஒப்பந்தம் செய்யப்பட்டிருந்தது. அந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் ஹிஸ்புல்லாக்கள் இஸ்ரேல் மீது எந்த தாக்குதலும் நடத்தாமல் யுத்த நிறுத்த விதிமுறைகளை கடைபிடித்து வந்தனர். ஆனால் அதற்கு மாறாக நாலாயிரத்தி முந்நூறு தடவைகளுக்கு மேலாக இஸ்ரேல் லெபனான் பகுதியில் யுத்த நிறுத்த மீறல்களில் ஈடுபட்டுள்ளது என்கிற தகவல்கள் வெளியாகியுள்ளன. இன்று தெற்கு லெபனானில் ஹிஸ்புல்லாக்களின் இராணுவ கட்டமைப்புகள் மீது தாக்குதல்கள் என்ற பெயரில் அங்கு வசிக்கும் பொதுமக்கள் பகுதிகள் மீது மிக கடுமையான வான்வெளி தாக்குதல் நடத்தப்பட்டு வருகிறது. லெபனானுக்கான அல் ஜசீரா பத்திரிகையாளர்கள் தெரிவிப்பதாவது, ஷாக்கூர் தயர் மற்றும் தயர்கிபா பகுதிகளில் மிக உச்சமான மூன்று கட்ட வான்வெளி தாக்குதல் இஸ்ரேல் போர் விமானங்கள் நடத்தப்பட்டுள்ளன. இதைத் தொடர்ந்து இஸ்ரேல் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தெற்கு லெபனானில் ஹிஸ்புல்லாக்களின் இராணுவ கட்டமைப்புகள் மீது தாக்குதல் நடத்துகிறோம், எதிர்காலத்தில் நடத்துவோம் என்று கூறப்பட்டுள்ளது.
ஆனால் லெபனானின் செய்தி ஊடகங்கள் கூறுவது அந்த பகுதியில் இராணுவ அமைப்புகள் அல்ல, பொதுமக்கள் வாழும் இடங்கள் தான் என்று வெளிப்படையாக செய்தி வெளியிட்டுள்ளனர். அதாவது யுத்த நிறுத்தத்தை மீறி ஹிஸ்புல்லா இலக்குகள் என்ற பெயரால் பொதுமக்கள் மீது இஸ்ரேல் தாக்குதல்கள் நடத்துகிறது. யுத்த நிறுத்தம் எனப்படும் போது யாரையும் இலக்கு வைக்கக்கூடாது என்பதே விதிமுறையாக இருக்கும். ஆனால் அதை இஸ்ரேல் வெளிப்படையாக மீறி வருகிறது. ஹிஸ்புல்லாக்கள் ஏற்கனவே எச்சரிக்கை விடுத்துள்ளனர், நாங்கள் பொறுமையை இழந்து வருகிறோம், மீண்டும் யுத்தம் வந்தால் அதன் விளைவுகள் மிக பெரியதாக இருக்கும். லெபனானின் ஜனாதிபதி கூட இரண்டு தடவைகள் அறிவிப்பு வெளியிட்டு இஸ்ரேல் யுத்த நிறுத்தத்தை மீற யுத்த நிறுத்த மீறல்களை நிறுத்த வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். இந்த பரபரப்பான சூழ்நிலைக்கிடையில் Saudi Arabia வின் இளவரசர் முகமது பின் சல்மான் அவர்களும் அமெரிக்காவின் ஜனாதிபதி Donald Trump அவர்களும் இடையே நடந்த முக்கிய சந்திப்பு உலக ஊடகங்களின் தலைப்பு செய்தியாக மாறியுள்ளது. அந்த சந்திப்பில் பேசப்பட்ட விஷயங்கள் மிகவும் கவனிக்கத்தக்கவை. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் சவுதி அரேபியாவினுடைய நாட்டை மிகவும் உயர்த்தி பேசினார். சவுதி இளவரசர் மீது வைக்கப்பட்ட விமர்சனங்களுக்கு அவர் நேரடியாக பதில் கொடுத்து அவரை காப்பாற்றிய காட்சிகளும் வெளிவந்தன. உதாரணமாக பத்திரிகையாளர்களிடம் பேசும்போது ஏபிசி நியூஸ் ஒரு கேள்வியை முன்வைத்தது. ஜமால் கசோக்சி கொலை குறித்து சவுதியின் பொறுப்பு என்ன? அந்த நொடியில் ட்ரம்ப் சம்பந்தமே இல்லை என்று சொல்லி சவுதியை கசோக்சி விவகாரத்தில் தானாகவே காப்பாற்றினார். அங்கு மேலும் கோபத்துடன் அவர் ஏபிசி நியூஸ் உரிமத்தை நாங்கள் ரத்து செய்ய வேண்டி வரும் என்று எச்சரித்தார். ஜமால் கசோக்சி சவுதி குடிமகன். துருக்கியில் சவுதி தூதரகத்துக்குள் சென்றவர் அங்கிருந்து உயிரிழந்தார். அன்று இந்த நிகழ்வு உலகையே அதிர்ச்சியடைய வைத்தது. அந்த நேரத்தில் ஜமால் கசோக்சி விவகாரம் பற்றி கேட்கப்பட்ட அனைத்து கேள்விகளுக்கும் அமெரிக்க அதிபர் Donald Trump நேரடியாக பதிலளித்து சவுதி இளவரசர் முகமது பின் சல்மானை திறம்பட காப்பாற்றினார். இந்த சந்திப்பில் பேசப்பட்ட முக்கிய விஷயங்கள்: ஆபிரகாம் ஒப்பந்தம், இருவரும் பாலஸ்தீனத்தை ஒரு தனி நாடாக அங்கீகரிக்க வேண்டிய முக்கியம், அதுவே முக்கிய மத்திய கிழக்கில் அமைதியை பட செய்யும் பாதை என்று பேசிக் கொண்டுள்ளனர். பாலஸ்தீன மக்களின் கோரிக்கை Palestine ஒரு நாடு, அதை தனி நாடாக அங்கீகரிக்க வேண்டும். ஆனால் இஸ்ரேல் பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிக்க மறுக்கிறது. Palestine நிலத்தை அபகரித்து இஸ்ரேல் நாடு உருவாக்கப்பட்டது என்பது உலகத்துக்கே தெரிந்த உண்மை. சர்வதேச சட்டப்படி பாலஸ்தீனமும் இஸ்ரேலும் தனி நாடுகளாக அமைந்தால் மட்டுமே இந்த பிரச்சினைக்கு தீர்வு கிடைக்கும் என்று உலகம் ஏற்கிறது. ஐநா உறுப்பு நாடுகளில் மூன்றில் இரண்டு நாடுகள் பாலஸ்தீனத்தை ஏற்கனவே ஐநா தனி நாடாக அங்கீகரித்து விட்டன. ஆனால் ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் பாலஸ்தீனத்திற்கு தனி நாடு அந்தஸ்து இன்னும் கிடைக்கவில்லை. முதல் முறையாக ஜனாதிபதியாக இருக்கும்போது Donald Trump ஆபிரகாம் ஒப்பந்தம் என்கிற திட்டத்தை கொண்டு வந்தார். இந்த ஒப்பந்தத்தில் என்ன இருக்கிறது? அரபு நாடுகள் இஸ்ரேலை நாடாக அங்கீகரிக்க வேண்டும். இஸ்ரேலுடன் தூதரகம், நட்பு, வர்த்தகம் உறவுகள் உருவாக்க வேண்டும். நாடுகளுக்கு இடையே அதிகாரப்பூர்வ உறவை ஏற்படுத்த வேண்டும். இந்த ஒப்பந்தத்தில் சேர்ந்த நாடுகள் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், பஹ்ரைன், மொரோக்கோ. இவை அனைத்தும் இஸ்ரேலை தனி நாடாக அங்கீகரித்தன. இதற்கு முன்பே ஈஜிப்து, துருக்கி போன்ற நாடுகள் இஸ்ரேலை அங்கீகரித்திருந்தன. ஆனால் இந்த இரண்டு ஆண்டுகளான யுத்தம் காரணமாக துருக்கி இஸ்ரேல் உறவு முற்றிலும் துண்டிக்கப்பட்டுள்ளது. ஈஜிப்து மட்டும் இன்னும் உறவை தொடர்ந்து வருகிறார்கள்.
அமெரிக்கா பல ஆண்டுகளாக சவுதி அரேபியாவை இந்த இஸ்ரேலை அங்கீகரிக்க வைக்கும் முயற்சியை முயற்சித்து கொண்டே இருக்கிறது. ட்ரம்ப் கடந்த ஆட்சி காலத்திலும் இந்த முயற்சியை செய்தார். இப்போது அதை முடிக்க விரும்புகிறார். அந்த சந்திப்பில் MBS அவர்கள் கூறியது, நாங்கள் இஸ்ரேலை தனி நாடாக அங்கீகரிக்க தயாராக இருக்கிறோம். ஆனால் பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிக்க வேண்டும். இரு நாடுகள் என்கிற தீர்வுக்கு தெளிவான பாதை தேவை. அதாவது சவுதியின் முடிவு மிகவும் தெளிவானது. Palestine தனி நாடு, இஸ்ரேல் தனி நாடு. அதற்கு பிறகுதான் சவுதி இஸ்ரேல் நட்பு. இது உலகத்துக்கே பெரிய செய்தியாக மாறியது. அமெரிக்க அதிபர் ட்ரம்பும் இதை உறுதி செய்து இன்று ஒரு ஆரோக்கியமான கலந்துரையாடல் நடந்தது. இரு நாடுகள் தீர்வு குறித்து முக்கியமான விவகாரம் நடந்தது. அடுத்த நாட்களில் இதை மேலும் பேச இருக்கிறோம் என்று தெரிவித்துள்ளார். அதுபோலவே சவுதி அரேபியாவுக்கு நேட்டோ அல்லாத முக்கிய கூட்டாளர் அந்தஸ்து வழங்கப்பட உள்ளது என்றும் ட்ரம்ப் கூறினார். இதனால் சவுதி அமெரிக்காவின் மேம்பட்ட ஆயுதங்களை எந்த நிபந்தனையும் இல்லாமல் வாங்க முடியும். நேட்டோ என்றால் என்ன? நேட்டோ என்பது ஒரு இராணுவ கூட்டணி. இந்த கூட்டணி இந்த கூட்டணியில் இருக்கும் எந்த ஒரு நாடும் ஏதும் வேறொரு நாடு தாக்குதல் நடத்தினால் முழு நேட்டோ நாடுகளும் சேர்ந்து பதிலடி கொடுக்கும். அல்லது நேட்டோ உள்ள ஒரு நாடு எவரிடமும் சண்டை தொடங்கினாலும் அதன் கூட்டணி நாடுகள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து போரில் ஈடுபட வேண்டும். இதன் காரணமாகத்தான் ஈராக் போரில் பிரிட்டன் உள்ளிட்ட நேட்டோ நாடுகள் அமெரிக்காவுடன் இணைந்து போராடின. இன்றைக்கு உக்ரைன் ரஷ்யா போருக்கு ஒரு பெரிய காரணம் என்ன? உக்ரைன் நேட்டோவில் சேருவதற்கு முன் போர் ஆரம்பித்து விட்டது. அது சேர்ந்திருந்தால் நேட்டோ நாடுகள் எல்லாம் ரஷ்யாவுக்கு எதிரான போரில் இறங்க வேண்டிய நிலை ஏற்பட்டிருக்கும். இப்படி இருக்கும் சூழலில் நேட்டோவில் முஸ்லிம் நாடுகளிலிருந்து பெரிய நாடு ஒன்றே ஒன்றுதான் இருக்கிறது, துருக்கி. ஆனால் இப்போது அமெரிக்கா என்ன செய்கிறார்கள் என்றால், சவுதி அரேபியாவில் நேட்டோவில் சேர்க்காமல் நேட்டோ அல்லாத முக்கிய இராணுவ கூட்டாளர் என்ற அந்தஸ்தை வழங்குகிறோம் என்று அறிவித்துள்ளது. இந்த அந்தஸ்து கிடைத்தால் அமெரிக்காவின் மேம்பட்ட இராணுவ ஆயுதங்களை மற்ற நாடுகள் போலவே பெரிய நிபந்தனைகள் இல்லாமல் சவுதி உடன் உடனடியாக வாங்க முடியும். அமெரிக்கா சவுதி உறவு வலுப்படும். ஆனால் உண்மையில் இதனால் சவுதிக்கு பெரிய லாபம் அது சந்தேகமே. ஏனென்றால் அமெரிக்காவின் நேட்டோ அல்லாத முக்கிய கூட்டாளர் பட்டியலில் ஏராளமான நாடுகள் இருக்கின்றன. ஆனால் அந்த நாடுகளுக்கு அமெரிக்கா பெரிய உதவியை எப்போதும் செய்யவில்லை. உதாரணங்களாக Argentina, Australia, Bahrain, Brazil, Colombia, Egypt, Israel, Japan, Jordan, Kuwait, Morocco, Pakistan, Philippines, Qatar, தென்கொரியா, தாய்லாந்து, டியூனிசியா. இந்த நாடுகளில் பலருக்கு அமெரிக்கா பெயருக்கு மட்டும் கூட்டாளர் அந்தஸ்து கொடுத்துள்ளது. உதவிகள் மிக குறைவு. உதாரணம், கத்தார் மீது முன்பு தாக்குதல் நடைபெற்ற போதும் அமெரிக்கா எதையும் செய்யவில்லை. பாகிஸ்தான் இந்திய இந்தியா பிரச்சினையிலும் அமெரிக்கா எந்த பெரிய நடவடிக்கையும் எடுக்கவில்லை. ஆனால் தைவான் மட்டும் விதிவிலக்கு. அந்த நாட்டுக்கு சீனாவின் அச்சுறுத்தல் காரணமாக அமெரிக்கா பெரும் உதவிகளை செய்து வருகிறது.
இந்த அனைத்து பேச்சுவார்த்தையிலும் சவுதி அரேபியாவுக்கு கிடைத்த மிக முக்கிய வெற்றி என்னவென்றால், அமெரிக்காவின் எஃப் தேர்ட்டி ஃபைவ் போர் விமானங்களை சவுதி அரேபியாவுக்கு விற்க Donald Trump அனுமதி வழங்கியுள்ளார். இது சவுதிக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி. ஏனெனில் மத்திய கிழக்கில் எஃப் தேர்ட்டி ஃபைவ் வைத்திருக்கும் ஒரே ஒரு நாடு இஸ்ரேல். இஸ்ரேல் முன்பு கூறியது சவுதிக்கு எஃப் தேர்ட்டி ஃபைவ் கொடுக்கக்கூடாது, அது ஈரானிடம் சிதறலாம். ஆனால் இப்போது அதை மீறி ட்ரம்ப் இஸ்ரேலுக்கு கொடுக்க கொடுத்த தரத்தில் எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானங்களை அதே தரத்தில் சவுதிக்கு கொடுப்போம் என்று கூறியுள்ளார். இஸ்ரேல் மட்டும் கேட்டது, சவுதி அதிக எண்ணிக்கையில் கொடுக்காதீர்கள், அதையும் ட்ரம்ப் பரிசீலிப்பதாக கூறினார். இது வரலாற்றில் சிறப்புமிக்க ஒரு முடிவு. அமெரிக்கா செல்லும் முன் MBS அவர்களுக்கு ஈரான் அதிபர் மசூத் பசக்ஷியன் கையால் எழுதப்பட்ட ஒரு கடிதம் அனுப்பியிருந்தார். அதில் ஈரான் சவுதி உறவு, பகுத்தறிவு, புதிய ஒப்பந்தங்கள் பற்றிய செய்திகள் இருந்ததாக கூறப்படுகிறது. அந்த கடிதத்தை படித்த பிறகே MBS அமெரிக்கா பயணம் செய்துள்ளார். அமெரிக்க அதிபர் பேசும்போது MBS கூறியதாவது, நாங்கள் ஈரானுடன் ஒப்பந்தம் செய்ய தயாராக இருக்கிறோம். ஈரானுடனான உறவை முன்னேற்ற நாங்கள் தயாராக இருக்கிறோம். Saudi Arabia அமெரிக்காவின் ஒன் ட்ரில்லியன் யூஎஸ்டி முதலீடு செய்ய போகிறது என்று MBS உறுதி செய்தார். இது தொழில்நுட்பம், அரிய கனிம பொருட்கள், காந்த உற்பத்தி போன்ற துறைகளில் மிகப்பெரிய ஒப்பந்தங்களாக இருக்கும் என்று இதுவும் இந்த சந்திப்பின் முக்கிய அம்சம். இன்னும் கொஞ்சம் தான் உள்ளது. இந்த சந்திப்பின் போது ஏற்கனவே கூறியபடி ஏபிசி நிருபர்கள் ஜமால் கசோக்சி கொலை குறித்து கேள்விகள் எழுப்பிய போது அமெரிக்க அதிபர் Donald Trump அவர்கள் மிகவும் கோபமாக பதிலளித்தார். பின்னர் அவர்கள் கேட்ட மற்றொரு கேள்வி, பாலியல் குற்றவாளி என அடையாளம் காணப்பட்ட காங்கிரஸ் மேன் ஜெஃப்ரி எப்ஸ்டீன் குறித்த ஆதாரங்களை ஏன் வெளியளி வெளியிடவில்லை? இந்த கேள்விகளையும் ட்ரம்ப் கடுமையாக தாக்கி ஏபிஎஸ் உரிமத்தை ரத்து செய்ய வேண்டி வரும், நீங்கள் ஒரு ஆபத்தான நிருபர், உங்களுடைய ஊடகமும் ஆபத்தானது என்று நேரடியாக சொன்னார். ஆனால் அந்த நேரத்திலே அமெரிக்கா காங்கிரஸ் எப்ஸ்டீனின் பாலியல் குற்ற ஆதாரங்களை வெளியிட்டு கட்டாயப்படுத்தும் மசோதா நடந்து கொண்டிருக்கிறது என்பது ஒரு சுவாரஸ்யமான காமெடி போல சம்பவமாக இருந்தது. பொதுவாக கூறினால் MBS மற்றும் Donald Trump இடையிலான சந்திப்பிலே பேசப்பட்ட முக்கிய அம்சங்கள் பாலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரிக்க வேண்டும், இரு நாடுகள் தீர்வு, மூணு சவுதி நேட்டோ அல்லாத முக்கிய கூட்டாளர்கள் அந்தஸ்து, நாலாவது சவுதிக்கு எஃப் தேர்ட்டி ஃபைவ் போர் விமானங்களை விற்பனை, ஐந்தாவது சவுதி ஈரான் உறவில் அமைதி பேச்சுக்கள், ஆறாவது சவுதி அமெரிக்காவில் ஒரு ட்ரில்லியன் டாலர் முதலீடு, ஏழாவது ஜமால் கசோக்சி சம்பவம் குறித்த கடும் கேள்வி பதில், எட்டாவது ஏபிசி நியூஸ் ட்ரம்ப் மோதல். இந்த அனைத்து அம்சங்களுக்கும் உலக ஊடகங்களின் மிக முக்கியமான செய்திகளாக மாறியுள்ளன. பாலஸ்தீன நிலை கடைசி பாலஸ்தீனத்தின் மீது தொடர்ந்து இஸ்ரேல் நடத்தும் தாக்குதல்களை நிறுத்த வேண்டும் என்ற கோரிக்கை உலகம் முழுவதும் எழுந்து கொண்டிருக்கிறது. இந்த மிக முக்கியமான தருணத்தில் சவுதி அமெரிக்கா சந்திப்பு நடந்தது. நாம் நம்புவது ஒன்று, Palestine வெற்றி பெற வேண்டும், Palestine சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்களும் நம்மளை போல அமைதியாக நிம்மதியானவர்களாக வாழ வேண்டும். இது நமக்கு உரிய பிரார்த்தனைகளாகும். பாலஸ்தீன சகோதரர்களுக்காக நாம் தொடர்ந்தும் அல்லாஹ்விடத்தில் கையேந்துவோம், ஜனநாயக ரீதியாக குரல் எழுப்புவோம்.